இந்த மூணாவது பார்ட்டில் வந்து சரியாக மைக் வந்து ஆஃப் ஆனதுனால அதை கவனிக்கலை, சரியாக வாய்ஸ் அதனால் கவர் ஆகிறதுனால ஹெட்செட் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கங்க. இதில் மேக்ஸிமம் வாய்ஸ் இருக்கிறது மட்டும்தான் போட்டிருக்கு. ஹெட்செட் யூஸ் பண்ணி இதை மட்டும் கேளுங்க.
ஒன்று இதில் நம்மளுக்கு வந்து இதுனா தண்ணி உழ தண்ணி அப்படியே கீழே இறங்கிடும், தண்ணி நிற்காது.
ஆ ஓகே ஓகே. தண்ணி நிற்காது.
ஆமாம் ஆமாம், ஆமாம்.
இப்படி குடை மாதிரி இந்த மாதிரி இருந்தால் தண்ணி நிற்கும், அப்படின்னா நிற்காது.
இப்போ இதே மாதிரி
எந்த அளவுக்கு நாமளாக இறங்கி பண்ணுறோமோ, வேலை அதிகமாக இருந்தாலும் அதுக்கேற்ற லாபம் வரும். இப்போ நாமளுமே பார்த்தோன்னா பேசாமல் காளான் பண்ணை மூட்டை அந்த வேலைக்கு போயிடலான்னு நினைக்கிறேன். உண்மை அதுதான். நான் ஒரு 2-3 கொட்டேஷனை பார்த்த உடனே பக்குன்னு ஆகி போச்சு. என்னோட காளான் பண்ணை செலவே அவ்வளோதான் இருக்கும்.
எடுத்துகிட்டு போயிட்டு விற்கிறோம், ஒரு 10 பாக்கெட் நின்று போச்சு, ஒரு 5 பாக்கெட் நின்று போச்சுனாக்கா அதை கொண்டு வந்து நம்ம காய வச்சு.
காளானை பறித்து ஃப்ரெஷ்ஷாகவே சேல் பண்ணிடுறீங்க.
ஆமாம், இன்னன்னைக்கு இன்னும் எதுவும் பண்ணலை.
இப்போ அடிஷ்னலாக வேல்யூ அடிஷன் எதுவும் இன்னும் எதுவும் பண்ணல. ஆனால் ஃப்யூச்சரில் பண்ணால் நல்லா இருக்கும்ன்றீங்க.
ஆமாம், பண்ணலாம். நம்ம இப்போ எடுத்துகிட்டு போகிறோம், ஒரு 30 பாக்கெட் எடுத்துகிட்டு போகிறோம், ஒரு நாளைக்கு 20 பாக்கெட் ஓடுது, 10 பாக்கெட் நிற்கிது.
ஆ ஆமாம்.
அது நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியாது.
ஆ
அதை காய வச்சு நம்ம வந்து இந்த இட்லி பொடி, சூப் பொடி அது மாதிரி பண்ணலாம்.
ஃபஸ்ட்டு ஓன் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யாராக இருந்தாலும் ஃபஸ்ட் ட்ரை பண்ணி நமக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை சேலுக்கு கொண்டு போகலான்றீங்க.
ஆமாம், பண்ணிக்கலாம். ஆமாம், வேல்யூ அடிஷன் பண்ணாக சொல்கிறேன். இப்போ நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு விற்கிறோம், ஒரு 10 பாக்கெட் நின்று போச்சு, ஒரு 5 பாக்கெட் நின்று போச்சுனாக்கா அதை கொண்டு வந்து நம்ம காய வச்சு இந்த மாதிரி இட்லி பொடி, சூப் பொடி அது மாதிரி பண்ணிக்கலாம்.
ம்
இல்லையா நம்ம ஊறுகாய் போட தெரிஞ்சாங்க நம்ம ஊறுகாய் போட்டு கூட நம்ம இப்போ கடைங்களுக்கு கொடுத்து நம்ம செல் வந்து எப்படின்னா, ஒரு சிலவங்க எப்படி நினச்சிக்கிறாங்கனாக்கா, நம்ம வந்து அவங்ககிட்ட போய் கேட்டாக்கா அவங்க அது எப்படி நெகட்டிவாக சொல்லிவிடுவாங்க, பாசிட்டிவாக அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிக்கிறாங்க.
கண்டிப்பாக இதில் இருக்கிற மிஸ்டேக்கை ஃபஸ்ட்டு சொல்லிட்டாலே அவங்க தப்பிச்சுக்குவாங்க. ஆ மாற்றி சொல்லுவாங்க. கண்டிப்பாக இது பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிருவாங்கன்ற மாதிரி நினச்சிக்குவாங்க.
நம்ம எதுவும் அது மாதிரி பண்ண போகிறது கிடையாது.
ஏன்னா ஆல்ரெடி நம்ம அப்படி இருந்து தான் வந்த ஆள்.
ஏன்னா ஆமாம், ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து நம்மளாவே அப்படியே பண்ணலை, நம்மளே இன்னொருத்தங்கிட்ட கேட்டு தான் நம்மளும் பண்ணிருக்கோம்.
ஏன்னா அந்த மாதிரி நமக்கு அனுபவம் இருந்தது. ஆமாம், கண்டிப்பாக
வந்து கேட்டாக்கா இது நம்ம சொல்ல போகிறோம், அவங்க செய்ய போகிறாங்க.
உண்மைதான்.
அவங்களோட திறமை மார்க்கெட்டிங் எப்படி அவங்க பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ அவங்க நம்மளோட கொஞ்சம் அதிகமாக பண்ணுற மாதிரி இருந்தால் கூட நம்ம அவங்க
என்ன டையப் வச்சுக்கின்னு பண்ணி இப்போ கூட ஒரு சப்போர்ட்டுக்கு இருந்தாங்கன்னா சப்போஸ் அவங்களுக்கு ஆர்டர் வரணும்னா நம்ம கொடுக்குறது, நமக்கு ஆர்டர் வரணும்னா அவங்க கொடுக்குறது, அந்த மாதிரி மாற்றிக்கலாம். இப்போ நாமளுமே பார்த்தோன்னா பேசாமல் காளான் பண்ணை மூட்டை அந்த வேலைக்கு போயிடலான்னு நினைக்கிறேன். உண்மை அதுதான். நான் ஒரு 2-3 கொட்டேஷனை பார்த்த உடனே பக்குன்னு ஆகி போச்சு. என்னோட காளான் பண்ணை செலவே அவ்வளோதான் இருக்கும். இவ்வளோ காசு கேட்டு என்ன பண்ண போகிறாங்க? ஒரு மனசாட்சி இல்லாமல் அவங்க எடுக்க முடியுமா? இதில் ஒரு சிலவன் வரான்னா அவனோட மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இதில் தான் போட்டு வராங்க. ஒரேடியாக அதிலே அடித்தா அவன் வந்து அதுலேருந்து எழுந்து வர்றதே கஷ்டம். ஏதாவது ஒன்று பண்ணுறவனு வரவனு கூட இப்படி ஒரு இது பண்ணிட்டு போயிட்டா அவன் நாளை பின்ன இந்த பிஸ்னஸ் பக்கமே வரமாட்டான். இதில் எந்த பிஸ்னஸ் பக்கமே போக மாட்டான். நான் வேலைக்கே போறேன்ட்டு போயிடுவான். அப்படின்னு அதை கொஞ்சம் வீடியோ பார்த்தீங்கன்னா அதை மாற்றிக்கிங்க. பண்ணுங்க, உங்களுக்கு லாபம் வச்சு பண்ணுங்க. மொத்த லாபமும் நீங்களே எடுத்துகிட்டு போகிற மாதிரி பண்ணாதீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போதான் மழைலாம் பெஞ்சிச்சுன்னா டக்குன்னு புக்குன்னு பூத்து வந்துடும், ஒன்றும் பண்ண முடியாது. அப்போல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியாத ஏதாவது வேல்யூ அடிஷனலாக இது தெரிஞ்சு வச்சுக்கிட்டா இன்னும் நல்லது.
ஆமாம்
நம்ம வீணாக போகிற காளானை கூட நம்ம இது பண்ணிக்கலாம். ஆமாம், மெயின் ஊறுகாய் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
பண்ணலாம்.
ஆமாம், ஊறுகாய் நம்ம அப்பயே உடனே பறித்து சேல் ஆகலைன்னா பண்ணிட்டு போயிடலாம். ஓகேண்ணா.
போனால்
ஆ
இன்னமும் நம்ம கடை மாதிரி வச்சு, நம்ம சூப்பு கடை மாதிரி வச்சு சூப்பு போட்டு கொடுத்தோம்னா அது
ஆ ஓ, இந்த பக்கோடா சில்லி அந்த மாதிரி. கண்டிப்பாக எவ்வளோக்கு எவ்வளோ நாமளே வேல்யூ அடிஷன் பண்ணி இது கஸ்டமருக்கு டைரெக்டாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ப்ராஃபிட் வரும். Okay okay. அப்போ வரையும் நம்ம காளானா பறிச்சு ஹோல்சேலில் கொடுக்குறது வேஸ்ட்டு. எந்த அளவுக்கு நாமளாக இறங்கி பண்ணுறோமோ, வேலை அதிகமாக இருந்தாலும் அதுக்கேற்ற லாபம் வரும். நீங்கள் சோர்ஸ் பண்ண விஷயத்த முத கொண்டு எல்லாம் சொல்லியிருக்கீங்க. ஒவ்வொரு விஷயம் வீடியோலையுமே நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னா தெரியும், அதில் ஒரு பண்ணையில் இல்லாத இன்னொரு பண்ணையில் கண்டிப்பாக இருக்கும். அதை வச்சு புதுசாக போடுறீங்கன்னா கண்டிப்பாக அதை இன்க்ளூட் பண்ணி ஒரு பெஸ்ட்டாக ஒரு வேலையை கொடுத்துடலாம். ஏன்னா நமக்கு இதில் எவ்வளோக்கு எவ்வளோ வேலையை குறைக்குமோ அது அவ்வளோக்கு எவ்வளோ சேல்ஸுக்கு போய் நம்ம இது பண்ணோம்னா நமக்கு அதுக்கு லாபம் வரும். அதனால் பாருங்கள், கொஞ்சம் யோசிச்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க. பண்ண வேணாம் இல்லை, யார்கிட்ட கொடுக்குறோன்றதை ஃபஸ்ட்டு யோசிச்சிங்க. வந்து வேலை செய்யறது மெட்டீரியல் காஸ்ட்டு 1 லட்ச ரூபா, ஒரு 20,000 வேலைக்கு போகுது, 30,000 கூட எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா ஓகே. நமக்கு எங்கேயும் அலைய தேவையில்ல, ஒரு சப்போர்ட் ஒன்று இருக்கும்.
எல்லாமே
ஒரு சப்போர்ட் நமக்கு அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தால் ஒரு ரைட்டு, ஒரு கண்டாமினேஷன் ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா அவங்ககிட்ட உடனே கால் பண்ணி கேட்கலாம் நாம, அவங்க சொல்யூஷன் சொல்லுவாங்க. அப்படி ஒரு சப்போர்ட்டும் நமக்கு வேணும் தான். ஏன்னா ஆரம்பத்தில் நான்லாம் யார்கிட்ட கேட்குறதுனே தெரியாமல் வரதெல்லாம் அப்படியே எடுத்து போடு, நாம வைக்கிறது தான் பெட்டு, நாம வைக்கிறது தான் ஈல்டு அப்படின்னு. இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்குதுன்னா அதை யூஸ் பண்ணிங்க. போய் கண்டிப்பாக எல்லாரும் சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல, ஆனால் இருக்கிறாங்க அந்த மாதிரி சொல்லாத ஆளும் இருக்கிறாங்க. ஆமாம், இல்லை
அவங்க நிறைய பேர் நினைக்கிறாங்க.
கண்டிப்பா
ஒன்றும் கிடையாது. இப்போ நம்மளா இப்போ நம்ம சொல்லி அவங்க வந்து நம்ம வியாபாரத்தை வந்து கெட்ட போச்சு கெடுக்க அவங்க இந்த மாதிரி அவங்க
அதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. யார் யாருக்கு திறமை இருக்குதோ அவங்க அவங்க இது பண்ணலாம். கண்டிப்பா அது மாதிரி எல்லாருமே சொல்லணும் சொல்ல முடியாது. ஜஸ்ட் நீங்க போய் பாக்குறீங்களா, அவங்க பேசுறதை வச்சே உங்களுக்கு தெரியும் இவங்க சொல்றாங்களா சொல்லலையான்றது. மறைச்சு பேசணும்னா இதுல ஒண்ணுமே இல்லை. நீங்க செய்யற வேலைக்கான காசு நீங்க உங்களுக்கு வரும்.
வந்து பார்த்தாவே தெரிஞ்சிடும்.
ஆமா, ஒரே நாள் நீங்க ட்ரைனிங்லாம் ஒரு நாள் ஜஸ்ட் வந்து அந்த வேலை எப்படி எப்படி செய்யறாங்கன்னு பார்த்தாலே உங்களுக்கு அடுத்து போடலாமான்னு.
வேலையை பார்த்தாவே நேரில் வந்து நிறைய பேர் வராங்க, வந்து ஃபார்ம் விசிட் பண்ணுறாங்க. வந்து பார்த்தோன்னே இவ்வளோ வேலை இருக்கா, ஐயோ நார்மலாக வீடியோ பார்த்தா
ஏன்னா நம்மளுக்கு 2 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு 30,000 போயிடுறாங்களே.
வேலையே இல்லை, ஒரு அரை மணி நேரத்து வேலை ஒரு மணி நேரத்து வேலை சொல்கிறாங்க. இவ்வளோ வேலை இவ்வளோ பெருசாக போட்டு இப்போ 2 பேர் வந்தாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் நம்ம சின்னதாக பண்ணதுனால அதில் ஒரு லாபம் கண்டுபிடிக்க முடியல.
ஆமா,
வரவும் நம்மளுக்கு அது
அது வாய்ப்பு அந்த மாதிரி தானே. ஏன்னா சீடு வாங்கணும், பேகு வைக்கல, இதுக்கே அது போயிடும்.
அது வர வருமானம் அதுக்கே செலவு பண்ணுற மாதிரி இருக்குது.
ஆமா,
தெரியாமல் கொஞ்சம் பெருசாக போட்டு நம்ம பண்ணலாம் தான் கொஞ்சம் பெருசாக போட்டு.
அதுதான் வரவங்க ஃபர்ஸ்ட் இதை மைண்ட்ல வச்சுருவாங்க. வந்து போட்ட உடனே எடுக்க முடியாது, வேலை இல்லாத சும்மா உட்காந்துருந்தாலும் யாரும் தரமாட்டாங்க காசு. 2 மணி நேரம் வேலைன்னு சொல்றோம்னா ஃபர்ஸ்ட் அவனை கூட்டின்னு வந்து 2 மணி நேரம் வேலை செஞ்சு விட்டு அவனை எடுத்துக்க சொல்லுங்க, வாய்ப்பே கிடையாது. 2 மணி நேரம் அந்த பெட்டு போறதுக்கே 2 மணி நேரம் ஆயிடும். நீங்க இது மெயின்டைன் பண்ணணும், அப்புறம் சேல்ஸ் இருக்குது. நீங்க பறிச்சு வாசல்ல வச்ச உடனே வந்து வாங்கிட்டு போயிட மாட்டாங்க. சேல் பண்றது தான் பெரிய விஷயமே இதுல.
அதனால் மோஸ்ட்லி அந்த ஹோட்டல் வச்சிருக்க அந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்களாம் ஓகே, தாராளமாக ஒரு சின்ன இடத்துல ஆரம்பிச்சிங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் வந்துடும்.
ஆமாம், ஒரு நாளைக்கு 2 கிலோ 3 கிலோ அவங்க வந்து அப்படியே பகடை சூப்பு போட்டு
ஆமாம், இதில் ரிட்டர்ன்ஸ் வருது.
ஒரு சிட்டிக்கு அந்த மாதிரி தான் இப்போ கேட்குறாங்க. 30 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
30 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கெல்லாம் பேகு போடுறதே வராது.
50 ரூபாய்க்கு கொடுக்கலாம். 30 ரூபாய்க்கு நம்ம பாக்கெட் வைக்கிறோம்.
அவ்வளோ கஷ்டம் இருக்குது. இது வந்து ஈல்டு கொண்டு வரது அவ்வளோ பெரிய வேலை. கிளைமேட்டை மெயின்டைன் பண்ணணும். ஏரியா கட்டு கரண்ட்டை கட் பண்ணிடுவாங்க. அது இல்லாமல் இந்த சுற்றி CO2 பிரச்சனை, ஒரு எலி, இதுக்கு நடுவில் எலி வேற ஒன்று. எலி பிரச்சனை, எலி பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதனாலே பண்ணை ஏகப்பட்ட பேர் மூடிட்டு போயிருக்காங்க. இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இன்னும் க்ரீன் மோல்டு இருக்குது, பிளாக் மோல்டு இருக்குது. எல்லாத்தையும் சமாளித்து ஈல்டு எடுத்துகிட்டு வந்தால் நீங்கள் 30 ரூபாய் கேட்குறீங்க. இன்னும் பண்ணுறவங்க கொஞ்சம் விசாரிச்சுட்டு பண்ணுங்க. மற்றபடி லாபம் இல்லாத எல்லா தொழிலுமே லாபம் இருக்குது. அது ஓப்பனாக சொல்கிறவங்க கம்மி. நீங்கள் உள்ளே வந்து பார்த்தா தான் அது தெரியும். அதனால் பண்ணுறதே கொஞ்சம் சின்ன அளவில் பண்ணுறீங்களா. ஆனால் என்னோட சஜஷன் என்னன்னா, இந்த கிளைமேட்டில் பண்ணாதீங்க.
ஆமாம், ஃபஸ்ட்டு வருஷம் போட்டோம்னா
கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டிமோட்டிவேட் ஆகிடும். ஆமாம், இந்த கிளைமேட்டில் பண்ணீங்கன்னா இது பெரிய அளவில் பண்ணுறவங்களே வந்து அடி வாங்குவாங்க. இந்த டைம் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டு போகிறவங்களே நிறைய பேர் இருக்காங்க. சீசனுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலான்ட்டு. அதனால் கொஞ்சம் இந்த ஜூன் ஜூலையில் அந்த மாதிரி டைமில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 மாதத்துல ஒரு ஐடியா கிடச்சிரும், நம்ம பண்ண முடியுமா முடியாதான்னு. அதனால் அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணிக்கங்க. சொல்கிறது எதுவுமே பண்ணாத சொல்ல. சப்போஸ் நான் பண்ணியிருப்பேன், இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க பண்ணியிருப்பேன், நான் போய் பார்க்குறவங்க பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி தான் இருக்கும். சும்மா என் மைண்டுக்கு வருது நான் சொல்லி விடணும்னு சொல்லி விடல. இது எல்லாமே நடக்கிறது. உங்களுக்கு சப்போஸ் ஒரு விதை சேல் பண்ணுறாங்களான்னா கூட நீங்கள் பண்ணுங்க வந்துரும் தான் சொல்லுவாங்க. அப்படியே நீங்கள் பண்ணுறீங்கன்னா உங்கள் சைடில் ஏதோ தப்பு, அதனால் வரலன்னு சொல்கிறோம். இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. கிளைமேட்டை மெயினாக வச்சுங்க. ஏன்னா நீங்கள் என்ன தான் கண்ட்ரோல் பண்ணாலும் வெயில் அடிக்கிற வெயில் எல்லாம் கருகும்.
என்ன இந்த மாதமே இப்படி இருக்குது, மார்ச் மாதமே
இன்னும் அடுத்த மாதம்லாம் என்ன ஆகும்னே தெரியல.
என்ன
அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுங்க.
பெங்களூர் வெரைட்டி அதுதான் ஓரளவுக்கு நல்லா வெரைட்டி நல்லா தான் இருக்குது.
பெங்களூர் வெரைட்டியா?
அது
ஆனால் லீஃபு தான் அப்படியே மடிஞ்சு போய் இது கிழிஞ்சிரும்ல.
மடிஞ்சு போய் தான் இருக்குது. ஆனால் என்ன ஒன்று இதில் நம்மளுக்கு வந்து இதுனா தண்ணி ஒரு தண்ணி அப்படியே கீழே இறங்கிடும், தண்ணி நிற்காது.
ஆ ஓகே ஓகே. தண்ணி நிற்காது.
ஆமாம் ஆமாம், இதோ பாருங்க, இப்போ இதே மாதிரி இதை பாருங்க, இப்போ எப்படி இருக்கு பாருங்க.
இப்படி கொடை மாதிரி இது இந்த மாதிரி இருந்தால் தண்ணி நிற்கும், அப்படின்னா நிற்காது.
இது வந்து என்ன பண்ணுதுன்னா தண்ணி அப்படியே நின்று போகுது ஒரு சில இதெல்லாம்.
அதான். ஆ ஆ ஆ
இப்போ அந்த காலம்ல வந்து தண்ணி நிற்காது.
வழிஞ்சு ஓடி போயிடும்.
ஆமாம்.
Okay okay.